அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு சகோதரி எனக்கு ஒரு ஆடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அன்பு கூர்ந்து அந்த ஆடியோவை உங்கள் பார்வைக்காக பதிவிடுகின்றேன், கேளுங்கள்.
வணக்கம்ண்ணா. அண்ணா ஒரு வேண்டுகோள்ண்ணா. அண்ணா எல்லாத்துக்கும் பரிகாரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, சேனல்லையும் பர்சனலாகவும் நம்மளோட குரூப்லேயும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று கேட்கணுன்னா, பில்லி சூனியம் மந்திரம் ஏவல் கெட்ட ஆத்மா துர்சக்தி அதை இறந்தவங்க இந்த மாதிரி வந்து கனவுலையும் வரக்கூடாது, வீட்டுக்குள்ளாரையும் நுழையக்கூடாது. வீட்டுக்குள்ளார எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் வெளியில போயிடணும். அப்படி இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நீங்க ஒரு பொருள் வந்து இப்போ லட்சுமி பூஜைக்கெல்லாம் நீங்க ஒரு பொருள் கொடுக்குறீங்க இல்லைங்களா, அந்த முடிச்சு குடுவை இந்த மாதிரி கொடுக்குறீங்களா, அந்த மாதிரியா வாசல்ல கட்டி வச்சா இது வீட்டுக்குள்ளார நுழையாது. வீட்டுக்குள்ளார துர்சக்தி கெட்ட சக்தி கெட்ட ஆத்மா இருந்தா கூட வெளியே ஓடிடும். அவங்கவுங்களோட குலதெய்வம் வீட்டுக்குள்ளார இருந்து பாதுகாத்துக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு முடிச்சு நீங்கள் தயார் பண்ணீங்கன்னா கூட எங்கள் எல்லாருக்குமே என்ன மாதிரியே உள்ள நிறைய பேருக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னா. நான் இது ஏன் சொல்கிறேன்னா, நான் உங்ககிட்ட ஒரு வாட்டி நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வருதுன்னா, ஒரு மாதிரி விகாரமான கனவெல்லாம் வருது, ஒரு அருவருப்பான கனவெல்லாம் வருதுன்னும் போது அந்த மாதிரி வருது. இந்த மாதிரிலாம் வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ணவும் சங்கடமாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், பொதுவாக எல்லாருக்கும் உபயோகப்படுற மாதிரியே ஒன்று இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒரு முடிச்சு வாசலில் கட்டுங்க, வீட்டுக்குள்ளார தொங்க விடுங்க, வீட்டு வாசலுக்குள்ளார வீட்டு வாசல் வெளியே தொங்க விடுங்கன்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு முடிச்சு மாதிரியே நீங்கள் தயார் பண்ணி எங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா கூட நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்னா. நான் இது ஒரு வேண்டுகோளாக தான் உங்ககிட்ட வைக்கிறேன். எவ்வளோ செய்திகள் சொல்கிறீங்க, எவ்வளோ பரிகாரம் சொல்கிறீங்க, இதுக்கு ஒரு வழி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணா. நன்றிங்கண்ணா.
அன்பான சொந்தங்களே, இந்த சகோதரி சொல்லியிருக்க மாதிரி பல பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது. கெட்ட கனவுகள் வருது, வீட்டுக்குள்ளே துர்நாற்றம், வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு உருவம் இருப்பது போன்ற ஒரு உணர்வு, எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அந்த பணம் தங்காமல் இருக்கிறது, அடிக்கடி விபத்துக்கள் நடக்குது, அடிக்கடி மருத்துவ செலவு அதிகமாக நடக்குது, எதிரிகளால் தொல்லை இருக்குது, துரோகிகளால் தொல்லை இருக்குது, கெட்ட கெட்ட கனவுகள் வருது, நிம்மதியாக தூங்க முடியல, தூக்கத்திலிருந்து எழுந்துரும் போது நிம்மதியாக எழுந்திருக்க முடியல, இப்படிலாம் பலவேறு பிரச்சனைகளை சகோதர சகோதரிகள் சொல்லிட்டு இருக்காங்க. எனவே இந்த சகோதரியினுடைய வேண்டுகோளை ஏற்று இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆன்மீக பரிகார பொருள் அறிமுகப்படுத்துகிறேன். வராகி மூட்டை. அன்னை வராகி தேவிக்கு சிறப்பு மகா யாகம் நடத்தி இந்த அற்புதமான மூட்டை தயார் செய்து தருகின்றேன். 3 ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு தரும் உங்கள் வீட்டுக்கு. இதை வாங்கி உங்கள் வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல கட்டி விட்டால் போதும். வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு கட்டி விடுங்க, அல்லது வீட்டுக்கு வெளியே எங்கேயாச்சும் வச்சா கூட போதும். இந்த அற்புதமான மூட்டைக்குள்ளே 18 மூலிகைகள் அடங்கிய ஒரு ரக்ஷை இருக்கும். அது போக லகுநாரியல், படிகாரக்கல், சோவிகள் மற்றும் சிப்பிகள், சங்கு மற்றும் குபேரக்காயின் மற்றும் பூஜிக்கப்பட்ட மந்திர சக்தி பச்சரிசி, இது அத்தனையும் சேர்த்தி வராகி அம்மா வேத மந்திரங்களை சொல்லி நான் பூஜை பண்ணி கொடுக்குறேன். 3 வருடத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த மூட்டை வேணும்னா டிஸ்பிளேல இருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி மூட்டைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. குறுக்காணிக்கை விவரங்கள் தரேன். காணிக்கை செலுத்திட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தோட பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல் திசை மற்றும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தோட பேர் மற்றும் உங்கள் குலதெய்வம், இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டீங்கன்னா 2 நாளில் உங்களுக்காக பிரத்யேகமாக பூஜை பண்ணி இந்த வராகி மூட்டை அனுப்பி வைக்கப்படும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். 3 ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வராகி மூட்டை தேவை என்றால் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.